அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 11/12/2024, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 26ஆம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 6:19. சூரிய லக்னம் விருச்சிகம். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று கடினமான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். நீங்கள் இதில் முழு ஆற்றலை செலுத்த வேண்டியிருக்கும். பொழுதுபோக்கிற்கென சிறிது நேரம் ஒதுக்க வேண்டியிருக்கும். நீங்கள் இன்று இனிமையாக அமைதியாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கு. கூடுதல் பொறுப்புகளை மேற்கொள்ள வேண்டிய கட்டாயம் காணப்படலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். மேலும் நீங்கள் பணிகளை கவனமாக கையாள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் பேசும்போது பேச்சில் கவனம் தேவை. உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும் வகையில் கவனமற்ற வார்த்தைகளை நீங்கள் பேச வேண்டாம். இன்று அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. இது உங்களுக்கு தொண்டை வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குளிர்பானங்களை உட்கொள்வதை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் அசௌகரியமாக உணர்வீங்க. இனிமையான வார்த்தைகள் மூலம் நீங்கள் பலனடைவீங்க. இதனால் உங்களின் தன்னம்பிக்கை வளரும். பணிகளை குறித்த நேரத்தில் நீங்கள் முடிக்க சாத்தியமாகலாம். இது உங்கள் மனதில் இருக்கக்கூடிய உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க பயன்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் துணையிடத்தில் நேர்மையான நம்பிக்கையான அணுகுமுறையை கொண்டிருப்பீங்க. மிகுந்த மகிழ்ச்சியும் திருப்தியும் காணக்கூடிய நாள். நிதி வளர்ச்சியில் ஸ்திரத்தன்மை காணப்படும். சொத்து அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. முக்கியமான முதலீடுகளை பங்கு கொள்வதை தவிர்க்க வேண்டும். தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. உங்களின் ஆற்றலை நீங்கள் சிறப்பாக பராமரிக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய மனதில் தெளிவு காணப்படும். இதனால் உங்களுடைய செயல்களை நீங்கள் திறமையாக ஆற்றுவீங்க. பொருத்தமான செயல்களை செய்து உங்களுடைய நிலையை நீங்கள் மேம்படுத்துவீங்க. இனிமையான வார்த்தைகள் உங்களுக்கு நல்ல பலன்களை அளிக்கும். பணியிடத்தில் வெற்றிகரமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உங்கள் கடின உழைப்பிற்கான பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் வெளிப்படையான கருத்துக்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. உங்களுடைய குடும்ப வளர்ச்சி பற்றிய ஆலோசனையை நீங்கள் நடத்துவீங்க. நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்கு. லாபம் தரும் முதலீட்டுக்கான பயனுள்ள திட்டங்களை நீங்கள் பங்கு கொள்ள இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களின் தன்னம்பிக்கையான அணுகுமுறை காரணமாக இன்று சிறந்த ஆரோக்கியம் காணக்கூடியதாக இருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, பதட்டமான சூழ்நிலைகள் காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்வதன் மூலம் அமைதியை நீங்கள் பராமரிக்கலாம். கூடுதல் பொறுப்புகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். இரவில் தூக்கமின்மை காணப்படும். சிறந்த பலன்கள் காண மிக கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். உங்களுடைய பணியில் வெற்றி பெற நீங்கள் அசௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். இந்த அணுகுமுறை உங்களுக்கு திருப்தி அளிக்கும் வகையில் இருக்குது. உங்கள் துணையிடத்தில் அகந்தை போக்கை வெளிப்படுத்துவீங்க. உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்காது. அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக இன்றைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்து கொள்வதை கடினமாக உணரலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, அதிருப்தியான நிலை காணப்படும். அனுசரணையான போக்கு உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். சிறந்த பலன்கள் காண தன்னம்பிக்கையை அதிகரித்து கொள்ளக்கூடியதாக இருக்கு. எதிர்காலத்திற்காக திட்டமிட வேண்டும். உங்களுடைய சுய பணியாளர்கள் காரணமாக நல்லுறவு பராமரிக்க இன்று நீங்கள் முயற்சி எடுக்க வேண்டியிருக்கும். பணியில் கவனமாக இருப்பதன் மூலம் தவறுகள் நேராமல் தவிர்க்கலாம். தவறுகள் செய்ய வாய்ப்புள்ளதால் கவனமாக பணியாற்ற வேண்டியது நல்லது. உங்கள் துணையிடத்தில் உறவில் மகிழ்ச்சியை நிலவ வேண்டுமெனில் நீங்கள் உங்கள் துணையிடத்தில் சகஜமாக பேச வேண்டும். பயணத்தின் போது பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. இதனை தவிர்க்க பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். உங்களுக்கு பல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கண் பரிசோதனை மேற்கொள்ள வேண்டியது நல்லது. கன்னிராசி நண்பர்களே, உங்களுக்கு சாதகமான நாள். பல வாய்ப்புகள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். நேரத்தை நன்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்றைய நாளில் பலன்கள் உங்களுக்கு திருப்தி அளிக்கும் வகையில் இருக்குது. பொறுப்புடன் சிரத்தையுடன் பணியாற்றுவீங்க. உங்களுடைய முயற்சிகளை வெற்றி அடைவீங்க. கடினமான பணிகளை நீங்கள் எளிதாக மேற்கொள்வீங்க. உங்கள் துணையிடத்தில் இனிமையான வார்த்தைகளை பேசுவீங்க. இது உங்களுக்கு உங்கள் துணையை மகிழ்விக்கக்கூடிய அளவில் இருக்குது. இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமை சீராக இருக்குது. பணத்தை நீங்கள் சிறி பயனுள்ள வகையில் செலவு செய்வீங்க. உங்களிடம் காணப்படும் சிறந்த ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்குது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நிகழ்வுகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. கடினமான பணிகளையும் நீங்கள் எளிதாக முடிப்பீங்க. உங்களுடைய செயல்களில் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் உங்களுடைய முடிவுகளை எடுக்கலாம். பணியிட சூழல் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமானதாக இருக்குது. சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளின் நன்மதிப்பை நீங்கள் பெறுவீங்க. மொத்தத்தில் உங்களுடைய செயல்திறனில் திருப்தி காணப்படும். உங்கள் துணையிடத்தில் நேர்மறையான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படலாம். நிதி நிலைமை உங்களுக்கு சாதகமாகவும் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள போதுமானதாகவும் இருக்குது. உங்களால் சேமிப்பு நிலையை உயர்த்த முடியும். உங்களின் தைரியமான மனநிலை காரணமாக உங்களின் ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, உங்களுடைய செயல்களை சீராக நடக்க சாதகமான இருக்காதாக சொல்லப்பட்டிருக்கு. அதிக பொறுப்புகள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டியது நல்லது. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேணும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத நிலை ஏற்படலாம். கூடுதல் பணிகள் காரணமாக திட்டமிட்டபடி உங்களுடைய பணிகளை நீங்கள் செய்வது நல்லது. உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு நடந்து கொள்வீங்க. இதனால் மகிழ்ச்சி நிலவ இத்தகைய போக்கை நீங்கள் தவிர்க்க வேணும். பணப்புழக்கம் குறைந்து காணக்கூடிய நாள். கூடுதல் செலவுகள் ஏற்படலாம். எனவே பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். ஆரோக்கியம் சிறப்பாக காணப்படாது. உங்களுக்கு கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். தனுசு ராசி நண்பர்களே, சாதகமான பலன்கள் கிடைக்காது. நீங்கள் சமநிலையை இழப்பீங்க. உங்களின் நல்ல பலன்களுக்கான எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுக்க இன்று சிறந்த பலன்கள் அளிக்காது. அதிக பணிகள் காணக்கூடிய நாள். பணிகள் சலிப்பூட்டுவதாக இருக்கும். எனவே சிறந்த பணி மாற்றத்தை விரும்புவீங்க. இது இன்று சாத்தியமில்லை. கடுமையான வார்த்தைகள் மற்றும் செயல்கள் உங்கள் துணையிடத்தில் மனதை காயப்படுத்தும். இதனால் உறவில் ஸ்திரத்தன்மை காணப்படாது. அதிக செலவுகள் செய்ய நேரிடலாம். கூடுதல் செலவுகள் உங்களுக்கு சுமையாக இருக்கலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். கால்வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆன்மீக பயன்பாட்டின் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய ஆரோக்கியம் சிறந்து விளங்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். மகரம் ராசி நண்பர்களே, சிறந்த வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். முக்கிய இலக்குகளை அடைய நீங்கள் திட்டமிடலாம். நீங்கள் எதிர்பார்த்ததை விட இன்று அதிகம் பணம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள். பணியிடத்தில் அதிக வாய்ப்புகள் காணக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய பணிகளை திறமையாகவும் விரைவாகவும் நீங்கள் ஆற்றுவீங்க. அணுகுமுறையில் உறுதி காணப்படும். இன்று உங்கள் துணையிடத்தில் சிறந்த அமைதியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையாகவும் சிறப்பாகவும் இருக்குது. உங்களின் சேமிப்பு ஆற்றல் சிறந்து பலனளிக்கக்கூடியதாக இருக்குது. லாபம் தரும் புதிய முதலீடுகளில் நீங்கள் பங்கு பெறலாம். உங்களிடம் காணப்படும் சிறந்த ஆரோக்கியம் காரணமாக இன்று உங்களுக்கு மன உறுதியே இதற்கு காரணமாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள்.